வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த மால் தாங்க. இந்த மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கருடா மெகா அவென்யூ, அங்கே தாங்க சைட் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோவை லைக் பண்ணி, சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அருணோதயா மால், நால் ரோடு பஸ் ஸ்டாப்புங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. பாருங்கள், இப்போது நம்ம சைட்டுக்கு வந்துட்டோங்க. தார் ரோடு பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வடக்கு பார்த்த பூமிங்க. இதுதாங்க ஃப்யூச்சரில் கடை கண்ணி கட்டுறக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியிலுங்க. இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு. இந்த சைட் பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, பல்லடம். சைட்டோட அளவு 30க்கு 60, 1800 ஸ்கொயர் ஃபீட்டு, 4.25 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 4,25,000 சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.